அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூரண ஆயில், நல்ல ஆயில் விருத்தியோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடை தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆடை தானம் பண்ணுறது, வஸ்திர தானம் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுட்காலம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இது தர்மசாஸ்திரம் சொல்லும் அருமையான ரகசியம். இந்த ரகசியத்தை பின்பற்றி அவங்கவுங்க என்ன பண்ணணும், ஒரு நோய் நொடி வந்து ஆஸ்பத்திரிக்கே செலவு அதிகமாகுது அப்படின்னு இருக்கிறவங்க ஜாதக ரீதியாக அந்த காலகட்டங்களில் ஆயில் கண்டத்தை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடை தானத்தை, வஸ்திர தானத்தை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கான பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். கண்டிப்பாக என்ன செய்யும், விலகும். இது தர்மசாஸ்திரம் சொல்லும் அருமையான ரகசியம். இதை பின்பற்றுங்க, வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.